Welcome to Soda Buddi. So இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு வெப் சீரிஸ், ஒரு படம். அண்ட் இந்த ரெண்டுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குதுப்பா. போன வீடியோல டேய் தமிழ் டப்பிங் இல்லாத ஏன்டா எடுத்துட்டு வந்த ஏன்டா எடுத்துட்டு வந்த அப்படின்னு டென்ஷன் ஆனீங்க. அதனால இந்த ரெண்டுமே தமிழ் டப்பிங்லேயே தான் இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸை பாத்துருவோம். ஐயனமானே அப்படின்னு சொல்லி கன்னட வெப் சீரிஸ் தான். கிட்டத்தட்ட வெப் சீரிஸ் கூட சொல்ல முடியாது, இவ்வளவு ஷார்ட்டாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஷாக் ஆச்சு. ஆறு எபிசோடு பா. இந்த மினி வெப் சீரிஸ்னா ஆறு எபிசோடு வரும். அது கூட ஒரு முக்கால் மணி நேரம் இல்ல அரை மணி நேரமாச்சும் வரும் ஒரு எபிசோடு. கால் மணி நேரத்துக்கு ஒரு எபிசோடா? என்னங்க அனிமி எபிசோட விட கம்மியா எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஆரம்பிச்சதும் தெரியாது, முடிச்சதும் தெரியாது. இந்த வின்னர் படத்துல அண்ணே பிஸ்கெட் தீர்ந்து போச்சுன்னு அதே போலதான் இந்த வெப் சீரிஸ் என்ன முடிஞ்சிருச்சுன்னு அப்படிதான் ஃபீல் ஆச்சு. சரி, இதுல கதை என்னன்னா, புதுசா கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சு உள்ள வர பொண்ணு காலடி எடுத்து வைக்கும் போதே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட். இப்ப புதுசா புகுந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்களே அந்த குடும்பம் வந்து பாக்குறதுக்கு ஒரு ஒருத்தரும் வில்லங்கமா தான் இருக்கிறாங்க. பார்க்கும்போது அந்த பொண்ணு மட்டும் பயப்படல, நமக்குமே இங்க பயம் வருது. என்ன ஒரு ஒருத்தரும் வில்லங்கமாவே இருக்கிறானுங்க, ஏதோ ஒரு மர்மத்தை மெயின்டைன் பண்றானுங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீல தான் கிரியேட் பண்றானுங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சில பல ட்விஸ்ட்கள், சில பல ஏகப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி மர்மமான பல விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் என்ன, யார் காரணம், இதெல்லாம் தான் இந்த மொத்த சீரிஸ். ஒவ்வொரு எபிசோட் முடியும் போதும் புது பிரச்சனையை கலப்பி விட்டு, அதுவும் கால் மணி நேரம் வரையா இப்பதானே ஆரம்பிச்சேன் அதுக்குள்ள ஏன்டா அப்படி டென்ஷன் ஏத்தி விடுறீங்கிற மாதிரி முடியும் போது அடுத்து திரிக்கணும் ஒரு விஷயத்தை இந்தா பாருங்க அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டுருவானுங்க. எனக்கு இந்த சீரிஸ் லைட்டா இந்த மலையாள படம் குமாரி அந்த ஃபீல்ல இருக்குது. அதுலயும் புகுந்த வீட்டுக்குள்ள போகும், அங்கேயும் பிரச்சனை ஏகப்பட்டது வரும். அந்த பொண்ணு பயப்படுற மாதிரி நாமளும் பயப்படுவோம். அதே விஷயத்தை தானே இங்கேயும் கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் அது வேற டெம்ப்ளேட், இது வேற டெம்ப்ளேட்ன்ற மாதிரி அதுக்கப்புறம் வேற ரோட்டுக்கு மாறிடுவாங்க. சோ ஸ்டார்டிங் மட்டும்தான் அந்த ஃபீல், அதுக்கப்புறம் டோட்டலா வேற ஃபீல் தான். இது ரொம்ப ஷார்ட்டா இருக்கிறதுனால எங்கேயுமே அந்த ஸ்லோ ஃபீல்லாம் சுத்தமா இல்ல. ஆரம்பிக்கிறதுக்குள்ளே முடிச்சு விட்டீங்களா? ஏன்னா ஏகப்பட்ட கதைங்க சொல்லிட்டே இருப்பாங்களா, அடுத்தடுத்த கதையில அடுத்தடுத்த கேரக்டர்ஸ் வந்துட்டே இருப்பாங்க. சரி இப்ப எந்த கேரக்டரா அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்குள்ளே அடுத்தடுத்து போயினே இருப்பாங்க. அதனால ஸ்லோவா ஃபீலே ஆகல. அதுலயுமே எனக்கு இந்த மூணாவது நாலாவதுலாம் என்ன புதுசா ஒரு கதையை கட்ட போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டல் அடிச்சுது. எத்தனை கதை தாங்க சொல்லுவீங்க, ஒரு ரெண்டு கதையை சொல்லி அதுக்குள்ள சுத்தி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்றதை விட்டு விட்டு புது புது கதையா கொண்டு போயிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு ஆறாவது எபிசோட்ல கிளைமேக்ஸ்ல அந்த மொத்த விஷயங்களையும் ரிவீல் பண்ண விஷயம் கூட ஓகேவா இருந்துச்சு. இதுல நடிச்ச அந்த ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே. மத்தபடி ஒரு மருமகள் கேரக்டர் வருவாங்க, அவங்க கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கா ஃபீல் ஆச்சு. மத்தபடி நல்லா ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கதைங்களை போய் ஏங்க நீங்க எடுத்துருக்கிறது கால் மணி நேரம் தான் ஒரு ஒரு எபிசோடும், அதுக்குள்ள நீங்க கலவரம் உண்டாக்குற அளவுக்கு அத்தனை கேரக்டர்ஸை கொண்டு வரீங்களே, அது இன்னும் மனசுல நிக்கிறதுக்குள்ள அடுத்த சீனுக்கு போயிடுறீங்களேன்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்துச்சு. கடைசியில் அது முடிச்ச விதம் ஓகே, நல்லா ஸ்டார்ட் ஆன விதமும் ஓகே. நடுவுல ஏகப்பட்ட கதைங்க வந்தது. கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் எடுத்து இல்ல கொஞ்சம் டைம் எடுத்து கூட சொல்லுங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு ஓகே லெவல் சீரிஸ். ரொம்ப ஷார்ட்டுங்கிறதுனால ஆரம்பிச்சதும் முடிச்சதும் உங்களுக்கு ஃபீலே இருக்காது. அதனால டக்குன்னு முடிச்சு விட்டுலாம். எப்பா சும்மா ஒரு ஓகே லெவலா இருந்தா போறோம், கொஞ்சம் ட்விஸ்ட்லாம் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்பா அப்படின்னு அதை வேணா ட்ரை பண்ணுங்க. பெரிய அளவு ஆஹா அப்படிங்கிற மாதிரியான சீரிஸ் இது இல்லை. ஆனா போர் அடிக்காது, ஏன்னா டைம் போறதே தெரியாது.
அதனால ஒரு சீரிஸை பார்க்கணும்னா ட்ரை பண்ணுங்க, ஒரு சிம்பிளான சீரிஸ். சரி, இப்ப ரெண்டாவது படத்துக்கு வரேன். இந்த ஒடேலா டூ அப்படிங்கிற படம் தமன்னாவோட படம் மாதிரியா? இது ஒடேலா டூ இல்லைங்க, அருந்ததி டூ. ஆமா, அருந்ததி படத்துக்கும் இந்த படத்துக்கும் அவ்வளோ பொருத்தங்கள் இருக்கு. இதுல கதை என்னன்னா, வில்லன் கேரக்டர் இருக்கானே, அவன் வந்து வில்லங்க பிடிச்சவன் சார். சார் பொறுக்கி சார், அவன் பொறுக்கி அப்படின்னு நம்ம மிஸ்கின் திட்டுற மாதிரி அத்தனை திட்டுக்கும் தகுதியானவன் தான். அவன் உசுரோட இருக்கும் போதும் எல்லா பொண்ணுங்க வாழ்க்கையிலும் விளையாடுனா, செத்து போன பிறகு அதே வேலையை திரும்ப செய்யறான் சார். அப்படி அந்த அளவுக்கு ஒரு பொம்பளை பொறுக்கியான கேரக்டர் தான் வில்லன். அவன் செத்து போனதுக்கு அப்புறம் ஊரே சேர்ந்து தண்டனையை கொடுத்து, ஏய் என்ன தெளிவா தான் பேசுறியா இல்ல ஏதாவது வளர்றியா, செத்து போனதுக்கு அப்புறம் எப்பறம் ஒருத்தங்க தண்டனை கொடுக்க முடியும்? அதுதான் இந்த ஊர் பண்ணுது. அது நீங்க படம் பாருங்க. படத்துல செத்து போனதுக்கு அப்புறம் அந்த கேரக்டருக்கு ஒரு தண்டனையை கொடுத்துருவாங்க. அதனால வில்லன் இன்னும் வெறித்தனமான வில்லனா மாறி இந்த ஊரை நான் விட்டு வைக்க மாட்டேன்னு இன்னும் பழிவாங்க துடிக்கும் ஒரு பிரேத ஆத்மாவா மாறி விட்டாரு. அந்த ஆத்மாவை அந்த பக்கம் இருக்கிற தமன்னா எப்படி வந்து தடுத்து நிறுத்தினாங்க, அதுதான் இந்த படம். அதுலயும் இந்த வில்லன் பாக்குற வேலை இருக்குது, டே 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 ரொம்ப எல்லை மீறி போறீங்களான்ற மாதிரி உள்ளு சீரிஸ்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு வேலைகள்லாம் பார்ப்பான். அதான் ஸ்டார்டிங்ல சொன்னேன்ல, வில்லன் பாக்குற வேலைன்றது காசு பிடிச்ச வேலைன்னு. அதனால எயிட்டீன் பிளஸ் ஹெவியா இருக்கிற மாதிரி தான் அவன் பாக்குற வேலை ஒவ்வொன்றும் இருக்கும். இவன் திருந்தல மாமா அப்படிங்கிற மாதிரி அநியாயத்துக்கு எயிட்டீன் பிளஸ் தான் பண்ணிட்டு கிடப்பான். அதெல்லாம் டே கொஞ்சம் ஓவரா போறீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. சரி, தடுத்து நிறுத்தும் இந்த தமன்னா கேரக்டர் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே கதையே திருப்பி போடுற மாதிரி மாறிச்சான்னா, அது வரைக்கும் கூட ஏதோ கொஞ்சம் தேத்துற அளவுக்கு இருந்துச்சு. ஆனா தமன்னா கேரக்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் மொத்தமா ஸ்பீச் கொடுக்குற மாதிரி மாறிடுச்சு. அவங்க வந்து கொடுக்குற அந்த ஸ்பீச் ஊர் மக்களையே அப்படி மிரள வைக்க செய்யற அவங்க பண்ற விஷயங்கள்லாம் கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சுமா ஆடி போச்சு. அந்த அளவுக்கு அவங்க பண்ற விஷயங்கள்லாம் இருக்கும். சரி, அருந்ததி படத்துக்கும் இந்த ஒடேலா டூ படத்துக்கும் என்னென்ன ஏழு பொருத்தங்கள் இருக்குங்கிறத பார்த்தலாமா? நம்பர் ஒன், நம்ம அருந்ததி வில்லனான பசுபதி அவனும் ஒரு பொம்பளை பொறுக்கி. பட் அவனை ஓவர்டேக் பண்ற அளவுக்கு அவனாச்சும் அருந்ததி மேலதான் ஆசைப்படுவான். இவன் ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்க மேலேயும் ஆசைப்படுறான். இவன் இன்னும் ஒரு பொம்பளை பொறுக்கி. நம்பர் டூ, தடுத்து நிறுத்தும் ஜக்கம்மா கேரக்டரா அங்க அருந்ததி இருப்பாங்க. இதுலயும் தமன்னா வந்து அகோரியா இருப்பாங்க. அவங்களும் வந்து என் ஊரை காப்பாத்த நான் வந்துட்டேன்ன்ற மாதிரியே அவங்க தடுத்து நிறுத்துவாங்க. நம்பர் த்ரீ, வில்லனை சாதாரணமா அடக்கம் பண்ண மாட்டாங்க. அவன் சமாதிக்கு பேங்க் லாக்கர் மாதிரி ஏகப்பட்ட மந்திரங்கள்லாம் போட்டு பாஸ்வேர்ட்லாம் போட்டு அவனை தடுத்து நிறுத்துவாங்க. அதே விஷயத்தை தான் இந்த படத்துலயும் தமன்னா வந்து ஏகப்பட்ட டெக்னாலஜியை யூஸ் பண்ணி மந்திர கட்டுலாம் போட்டு அவனை இன்னும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. நம்பர் ஃபோர், வில்லனுக்கு அனுஷ்கா அடையணுங்கிற ஆசை வரும்ல, அதே விஷயம் தான் இந்த வில்லனுக்கும். தமன்னாவை அடைஞ்சே தீரணும்னு அதே ஆசை, அதே டெய்லர், அதே வாடகை. நம்பர் ஃபைவ், அங்க வில்லன் வந்து அனுஷ்காவுக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பான்ல, கடைசியில் இதெல்லாம் நீ பண்ணியே ஆகணும்னு, அதே விஷயத்தை இங்கேயும் பண்ணுவான். நம்பர் சிக்ஸ், அதுலயும் ஒரு பாய் கேரக்டர் வருவார் தெரியுமா, நீ பாக்குறதெல்லாம் உண்மை இல்ல பேட்டி, இது சாத்தானோட சித்து விளையாட்டு. அதே மாடுலேஷன்ல இங்க ஒரு பாய் கேரக்டர் இருப்பாரு. ஆனா அவர் பண்றது பயங்கரமா இருக்கும். இவர் அவ்வளவு பண்ண மாட்டாரு, இவர் டீகோட் பண்ற வேலையை தான் பார்ப்பாரு. நம்பர் செவன், மெயினான அந்த மாடுலேஷன், அந்த ஒரு டைலாக்க சொல்லும் போதே இப்ப நமக்கு அப்படியே ஒரு கூஸ்பம்ஸ் ஆகுமே, அடியே அருந்ததி. அதே மாடுலேஷனை இங்கேயும் அடியே பைரவி அப்படின்னு இங்கேயும் அதே வில்லன் அதே மாடுலேஷனை மெயின்டைன் பண்றாரு. இப்படி ஏழு இல்ல எழுநூறு பொருத்தங்கள் மேட்ச் ஆகிற அளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் அருந்ததியோட சிங்காவும். ஆஹா, அப்ப அருந்ததி லெவலுக்கு இருக்கா, அருந்ததி டூனே பேர் வச்சிருக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்குலாம் இதை நீங்க கம்பேரே பண்ணக்கூடாது.
ஏன்னா அதுல வெறும் சாதாரண அனுஷ்காவா அதுல காட்டாம பிளாஷ்பேக்ல ஜக்கமாவா காட்டி அந்த வில்லனை கொல்றதுக்கு ஒரு விஷயத்தை அவங்க அப்பவே ப்ரீ பிளான் பண்ணி தேங்காவை தலைமையில உடச்சி மனோரமா வச்சு கதையை சொல்ல வச்சு இங்க பாய் கேரக்டரை வச்சு இன்னும் பில்டப்பை ஏத்தி கிளைமேக்ஸ்ல கொல்லும் போது இங்க ஒரு ஃபீல் வரும் தெரியுமா? அப்ப பார்க்கும்போது இருந்த அந்த கூஸ்பம்ஸ் இப்பவும் நமக்கு ஃபீல் ஆகும். அது அருந்ததி. இங்க தமன்னா உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த ஊருக்குள்ள அவங்க தடுத்து நிறுத்த போடுற பிளான்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருக்கும். ஏன்னா வில்லன் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லு. அவன் வந்து கிட்டத்தட்ட நம்ம சுட்டி டிவில அவதார் பார்த்தோம் தெரியுமா, நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் இப்படின்னு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒருத்தன். டேய், அவதார் கூட ஒரு சக்தி தான்டா வச்சிருந்தாரு, நீ என்னடா அவ்வளவு சக்தி வச்சிருக்கன்ற மாதிரி இருக்கும். இங்க தமன்னா அதுக்கு டஃப் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்க பேச்சுவார்த்தை தான் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. சோ இங்க ஹீரோயினுக்கு எந்த வேலையும் இல்ல, அட்வைஸ் கொடுக்குற வேலை மட்டும்தான் இருக்குதே தவிர அவங்க பெருசாவும் இதுல இல்ல. சோ வில்லன் கேரக்டராச்சும் அவன் பண்ற விஷயங்களை வச்சு கொஞ்சம் நல்லாவே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ கொண்டு போய் முடிச்சு விட்டாங்க. ஆனா இந்த படத்தை நான் ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு மாதிரி ஃபன் மோட்ல இருக்கும், நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணலாம். என்னென்ன சொல்றான் பாருங்க, அந்த ஃபீல்ல இந்த படத்தை நீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். உடனே சாமி படம்னா பிடிக்காதே, சாமி படம் எடுத்தா கலாய்க்கிறதுக்குன்னே வருவியடான்னு கேட்டீங்கன்னா அவ்வளவுதான். நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க எத்தனை சாமி படம் நம்ம என்ஜாய் பண்ணோம். அம்மன், ராஜகாளியம்மன், பாளையத்தம்மன், தாலிகாத்த காளியம்மன், அதுக்கப்புறம் கண்ணாத்தாள், இந்த சாய்பாபா படம் ஒண்ணு, சின்ன பையன் எஸ்பிபி எல்லாம் வருவாரு அந்த படம், அதுக்கப்புறம் சந்தன மல்லிகையில் நம்ம வடிவேலு அவர்கள் வந்து பலூன்ல ஊதி கொடுத்து அப்புறம் அம்மனியே கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது, அம்மனுடைய கண்மலரை திருடுறது, இப்படி எத்தனை படம் பார்த்து வளர்ந்துருக்கும். அதெல்லாம் இப்ப போட்டா கூட உட்காந்து பார்ப்பேன். கந்தன் கருணை படம் அதெல்லாம் எத்தனை தடவை போட்டாலும் சலிக்காத ஒரு படம்டா. அப்படிலாம் பார்த்து வளர்ந்துட்டு இப்ப நீங்க இப்படி எடுத்து வைக்கும் போது ஏத்துக்கல்ல, அதை பார்க்கவே மனசு வரமாட்டேங்குது. சோ இந்த படத்தை ஒரு மாதிரி ஜாலி வைப்ல பாக்கணும்னா பாருங்க. இல்ல எப்பா நீ அருந்ததி பத்தின மெமரிஸை தூண்டி விட்ட அடியே பொம்மாயி அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு என்ன கிரியேட் பண்ணி விட்ட அப்படின்னா அருந்ததி படம் யூடியூப்ல ஃப்ரீயாவே இருக்குது, அதை வேணா கூட போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் சீரிஸ் டைம் போறதே தெரியாது, ஏன்னா நீங்க எடுத்த டைமே அவ்வளவு கம்மியா இருக்குது, அதனால ஈஸியா முடிச்சு விட்டுறலாம். இந்த ரெண்டாவது படம் வந்து ஒரு மாதிரி ஃபன் மோட்ல ஜாலி வைப்ல வச்சுக்கோ, இதையும் ட்ரை பண்ணலாம். இல்ல அருந்ததி படத்தையே பாக்குறீங்கன்னா யூடியூப்ல இருக்கு, அதையும் போய் பாத்துருங்க. சோ இந்த படங்கள் பார்த்தவங்க, இந்த சீரிஸை பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. Tata, bye.